Welcome to Standards YouTube channel.
வெள்ளிக்கிழமை முப்பத்தி ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சேலம் மாவட்டம் ஆத்தூர் வட்டம் தலைவாசல் மக்காச்சோளம் மார்க்கெட் பற்றிய செய்திகளை இப்போ பார்க்கலாம். தலைவாசல் மார்க்கெட்டில் மக்காச்சோளம் வரவு வரவு அதாவது அரைவல் பார்த்தீங்கன்னா பத்து புள்ளி ரெண்டு அஞ்சு டன். இது அனைத்தும் சாதாரண வகை. மக்காச்சோளம் நூறு கிலோ குறைந்தபட்சம் ரெண்டாயிரத்தி நூற்றி எண்பது விலைக்கும் அதிகபட்சம் ரெண்டாயிரத்தி முந்நூற்றி பத்து விலைக்கும் விலை போயிருக்கு. இதே இது ஒரு கிலோவில் பார்த்தோம்னா இருபத்தொரு ரூபா எண்பது பைசாவிலேருந்து இருபத்தி மூணு ரூபா பத்து பைசா இருக்கும். ஐம்பது கிலோ ஆயிரத்தி தொண்ணூறு ஐம்பது கிலோ ஆயிரத்தி தொண்ணூறுலேருந்து ஆயிரத்தி நூற்றி ஐம்பத்தஞ்சு வரைக்கும் விலை போயிருக்கு.
Thanks for வாட்சிங். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க.